ஆகணும்னு முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்கிற வாக்குறுதி. வயசான பிறகும் நல்லா ஆழ்ந்து கேளுங்க, வயசான பிறகும் டாக்டர் ஆயிட்டீங்கன்னா நல்லது. டாக்டர் ஆக முடியலைன்னா நீங்களே உங்களுக்கு கொடுத்துட்டு அந்த வாக்குறுதியை பத்தி நீங்க கவலைப்படுறதே இல்லை. உண்மையா? எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுது? நல்லா ஆழ்ந்து கேளுங்க. நமக்கு நாமே கொடுத்துக்கிற வாக்குறுதியை ஒன்று நிறைவேற்றணும், இல்லை அட்லீஸ்ட் கம்ப்ளீட் பண்ணணும். இந்த ரெண்டுமே செய்யாம வாழ ஆரம்பிக்கும் போது நான் என்ன பண்றேன், கொஞ்ச நாள் கழிச்சு நமக்கு நாமே கொடுத்துக்கிற வாக்குறுதியையே நாம நம்பர் மதிக்கிறதே இல்லை. அப்ப என்ன ஆகுதுன்னா, நீங்க என்ன சிந்தனை பண்ணீங்கன்னாலும் உங்களுடைய ஒரு பாகம் அந்த சிந்தனையை வந்து சீரியஸா எடுத்துக்கிறது இல்லை. நல்லா கேளுங்க. நீங்க வந்து பிளான் பண்ணி ஒரு பெரிய பிசினஸ் மேன் ஆகணும்னு எல்லாம் பிளான் பண்ணி உட்காந்துருவியா பார்ப்போமே, உங்களுடைய ஒரு பாகமே உங்களை பார்த்து சிரிச்சு. எத்தனை பேர் இதை அனுபவிச்சிருக்கீங்க? கை தூக்குங்க. இது எவ்வளவு ஒரு கொடுமையான விஷயம் தெரியுங்களா? உங்க வாழ்க்கையை பத்தி நீங்க பிளான் பண்ணும்போது உங்களுடைய ஒரு பாகமே உங்களை பார்த்து சிரிச்சதுன்னா வாழ்க்கை உருப்படுமா? உங்களுடைய ஒரு பாகம் உங்களை பார்த்து சிரித்து கொண்டிருப்பதுதான் வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய தோல்வி. இப்ப கை தூக்குனவங்கெல்லாம் உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டீங்க. கை தூக்காதவங்களாம் அது இருக்குன்னு இன்னும் கண்டுபிடிக்காம இருக்கீங்க, அவ்வளவுதான். ஆனா அது இருக்கு. எத்தனை பேர் இந்த பிரச்சனை உங்களுக்கு இல்லைன்னு நினைக்கிறீங்க? கை தூக்குங்களேன். நம்ம உலகத்தில் இருக்கிற மருத்துவ முறைகள்லேயே அதிக எண்ணிக்கையுடைய வியாதிகளை கண்டுபிடிக்கும் முறையும் குணமாக்கும் முறையும் தெளிவாக டிஸ் சொல்லப்பட்டிருப்பது நம்முடைய சித்த மருத்துவம் தான், தமிழ் மருத்துவம் தான். கைதட்டுற ஒருத்தர் கூட ஆனால் சித்தா டாக்டர் நம்பி போய் மருந்து வாங்கி சாப்பிட மாட்டீங்க. அதுவும் எனக்கு தெரியும், அதுவும் எனக்கு தெரியும். எனிஹவ் தமிழ்னு சொன்னோடனே ஒரு பெருமைக்காக கைத்தட்டி வச்சிடலாம், அவ்வளோதானே தவிர நாம் அதை பெருமையாலாம் ஃபீல் பண்ணுறதில்ல.
நம்மளுக்கு அடுத்தது, அது நாம வந்து இப்போ அலோபதி வந்து ஒரு நூறு வியாதிகளை கண்டுபிடிக்கிற முறை, மருத்துவம் ரெண்டும் அவங்களால செய்ய முடியுதுன்னா நம்மளால வந்து அறுநூத்தி எழுபது வியாதிகளை செய்ய முடியுது. நூறு நம்ம அறுநூத்தி எழுபது தெரிஞ்சுவோம், யோசிச்சு பாருங்க, அதான் ஸ்டாண்டர்ட். சைனீஸ் வந்து முன்னூத்தி நாற்பது. ஆனா அது நம்மளுடைய பாதியாக இருக்கிற சீன மருத்துவம் வெளிநாடுகள் அவங்க மருத்துவ முறையை பாப்புலர் பண்ணி ஒரு ஆண்டுக்கு அறுநூறு பில்லியன் டாலர், ஒரு பில்லியன் டாலர்னா ஐயாயிரம் கோடி, இப்போ ஆக்சுவலா ஜாஸ்தி ஆறாயிரம் கோடி, ஆறாயிரத்தி முந்நூறு கோடியா, அறுபத்தி மூணு ரூபாய் எங்க நிக்குது டாலர்? ஆறாயிரத்தி முந்நூறு கோடி ஒரு பில்லியன் டாலர். அறுநூறு பில்லியன் டாலர் சீனா சம்பாதிக்குது அவங்க மருத்துவ முறை மூலமா. தமிழ்நாட்டினுடைய சித்த மருத்துவ முறை மருந்துகள் அமெரிக்கால ரெகக்னைஸ்டு கூட இல்லை. அங்கிருந்து ம பணத்தை எடுத்துட்டு வரதை விடுங்க, ரெகக்னிஷனே கிடையாது. ஏன்னா நாம வந்து அதை நம்முடைய சொந்தமாக ஓன் பண்ணலை, நம்முடைய அதை சொத்தா நாம அதை நினைக்கல, நமக்கே அது மேல நம்பிக்கை இல்லை, நாம அது மேல ஆராய்ச்சி எல்லாம் பண்ணலை. நம்ம இது வந்து ஒரு பெரிய வெளிநாட்டு அந்நிய செலாவணியை சம்பாதிக்கிறதுக்கான வழிமுறைன்னு நம்பலை. இன்னொரு பெரிய பிரச்சனை என்னன்னா, சித்த வைத்தியம் சைவம் சார்ந்து ஆன்மீகம் சார்ந்ததா இருக்கு. நேச்சுரலாவே நாத்திக அரசாங்கங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா சைவமும் ஆன்மீகமும் சார்ந்து போனதுனால இப்ப சித்த வைத்தியத்தை எடுத்து பாப்புலர் பண்ணா வேற வழியே இல்லாம அதோடு ஒட்டி இருக்கிற ஆன்மீக கருத்துக்கள் பாப்புலர் ஆயிட வேண்டியிருக்கும். ஸோ பல்வேறு காரணங்களால இந்த சிஸ்டம் வந்து அப்படியே அழிஞ்சு போயிருச்சு, பெருசா எதுவும் பாப்புலர் ஆகாம. எனிஹவ் சொல்ல அந்த கதையை சொல்றேன் கேளுங்க. இந்த சித்தா டாக்டர் ரொம்ப பாப்புலர், அதிசய டாக்டரும் பாப்புலர் ஆகிட்டே போறாரு. இந்த டுபாக்கூர் வைத்தியர் அவருக்கு வயத்து வலி தாங்கலை, வயித்தெரிச்சல் தாங்கலை. இது என்னப்பா இவர் இப்படி பாப்புலர் ஆகிட்டே போறாரு, நம்ம பிசினஸ் படுத்துறதே அப்படின்னு எப்படியாவது அந்த சித்தா டாக்டர் போலி சித்தா டாக்டரால வைத்தியம் பார்க்க முடியல, அவர் போய் நிரூபிக்கிறதுக்காகவே இந்த டுபாக்கூர் டாக்டர் அங்க போறாரு. போயிட்டு, சார் எனக்கு எதை தின்னாலும் ருசியே தெரிய மாட்டேங்குது சார், எதை தின்னாலும் ருசியே தெரிய மாட்டேங்குது, எப்படியாவது சரி பண்ணுங்க அப்படிங்கிறாரு. ஏன்னா இந்த வியாதியை தீர்க்கவே முடியாதுன்னு இவர் ப்ரூஃப் பண்ணிட முடியும் இல்லையா? இப்போ அவர் டாக்டர் என்ன வைத்தியம் கொடுத்தாலும் இல்ல எனக்கு ருசி தெரிய மாட்டேங்குது இப்படியே சாதிச்சிட்டு இருந்தா அவரால் நிரூபிக்க முடியுமா?
ஸோ அந்த மாதிரி புது வியாதியா கண்டுபிடிச்சிட்டு போறாரு. அந்த சித்த வைத்தியர் படு புத்திசாலி. அவர் என்ன பண்ணாரு, கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டே இருந்து பார்த்துட்டு புரிஞ்சுக்கிறாரு இந்த என்ன காரணத்துக்காக இவர் வந்திருக்காரு அப்படின்னு. பக்கத்துல இருக்க அசிஸ்டன்ட் கூப்பிட்டு, அப்பா அந்த நாற்பத்தி ரெண்டாவது ஜாடி எடுத்துட்டு வா அப்படிங்கிறாரு. ஜாடி எடுத்துட்டு வந்ததும் அதுல இருக்கிறத அள்ளி கொடுப்பாங்கிறாரு. ஆக்சுவலா எனக்கே சிரிப்பு தாங்கல இந்த கதை. அள்ளி கொடுப்பாங்கிறாரு. இந்த டுபாக்கூர் வைத்தியர் வாயில வச்ச உடனே அவர் வாங்கி வாங்கி எடுத்து, ஐயையோ இது எருமாட்டு சாணி, இது எரும மாட்டு சாணி. இப்ப என்னாச்சு, அவர் வந்த பர்பஸ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அந்த டாக்டர் எதுக்காக வந்தாரோ அந்த அவருடைய வேலை என்ன, எப்படியாவது இந்த சித்த வைத்தியர் பொய் நிரூபிக்கணுன்றதாக. அது முடியல. ஏன்னா இப்போ எருமாட்டு சாணியோட டேஸ்ட் தெரியுதுன்னா அப்ப உனக்கு தெரியுதுன்னு தானே அர்த்தம், நீ சரியாயிட்ட போப்பான்றாரு. இந்த டாக்டர் ரொம்ப நொந்து போய், என்னடா இப்படி தோத்துட்டோமே, ரொம்ப அவமானப்பட்டு தோத்து போயிட்டோமே போயிட்டு திரும்பி வர்றாரு. ஒரு ஒரு வாரம் கழிச்சு ஒரு புது ஐடியாவோட வர்றாரு. இந்த புது ஐடியா என்னன்னா, டாக்டர் எனக்கு பழசு எல்லாமே மறந்துடுச்சு, ஒண்ணுமே ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. இப்ப இது இன்னொரு பெரிய பிரச்சனை பாருங்க, இது வந்து சரியாவே இல்லைன்னு நம்மளால நடிக்க முடியும். இந்த சித்தா டாக்டருக்கு பயங்கர குழப்பம், என்னடா இது, இப்ப நாம என்ன சொன்னாலும் என்ன மருந்து கொடுத்தாலும் இந்த ஆள் வந்து ஒரு பத்து நாள் கழிச்சு வந்து இல்லை சரியாகல சரியாகலன்னு சொல்லிட்டு இருப்பான், என்னதான் பண்றதுன்னு. திடீர்னு அந்த டாக்டருக்கு ஒரு யோசனை, அசிஸ்டண்ட கூப்பிட்டு அந்த நாற்பத்தி ரெண்டாம் நம்பர் எடுத்துட்டு வான்னு சொன்ன உடனே ஓடி போயிடுறான். நாற்பத்தி ரெண்டாம் நம்பர் ஜாடி எடுத்துட்டு வான்னு சொன்ன உடனேயே ஐயோ அம்மா இன்னொரு தரம் வேண்டாம்னு சொல்லி. ஆக்சுவலா என் லைஃப்ல இந்த மாதிரி ஒன்று நடந்திருக்கு, அதனாலதான் அதை நினைச்சுதான் என்னால சிரிப்பு அடக்க முடியல. ஒரு மனுஷன் இப்படிதான், அவர் வந்து எப்படியாவது நான் சொல்ற இந்த ஒரு சில கருத்துக்கள் வந்து பொய்ன்னு நிரூபிக்கணுன்றதுக்காக வந்தார். சரி, அந்த கதையை அப்புறம் சொல்றேன்.
இப்ப இந்த வந்த அந்த டாக்டர் என்ன ஆனாரு? ஓடியே போயிட்டாரு. சித்தா டாக்டர் ஒன்னே ஒன்று தான் சொன்னாரு, எடுப்பா அந்த நாற்பத்தி ரெண்டாம் நம்பர் ஜாடியை எடுத்துருவோமா அப்படின்றாரு. இந்த வந்த டுபாக்கூர் வைத்தியர் ஓடி போயிறாரு. இப்ப என்ன ஆச்சு? எதுவுமே பழசெல்லாம் ஞாபகத்துக்கு இல்லை அப்படின்ற கான்செப்ட் கடைசியில் என்ன ஆயிடுச்சு? போய் நிரூபணமாயிருது. சில நேரத்துல நாம அடுத்தவங்களை வந்து பொய் நிரூபிக்க முயற்சி பண்ணோம்னா நாற்பத்தி ரெண்டாம் நம்பர் ஜாடி. இப்போ நீங்க யாராவது இந்த கருத்துக்கள் ஏதாவது பொய் தான் அப்படின்னு நிரூபிக்கணும்னு முயற்சி பண்ணீங்கன்னா நானும் நாற்பத்தி ரெண்டாம் நம்பர் ஜாடி தான் எடுத்துட்டு போறேன். தமிழ்ல சொல்லுவோம் பகுத்தறிவுன்னு, இங்கிலீஷ்ல இன்ட்ரானலைசிங் ஒரு வார்த்தை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்ட்ரானலைசிங் அப்படின்னா உள்வாங்குவதற்காக ஆராய்தல். ஆனா துரதிருஷ்டவசமா நம்ம தமிழ்ல அந்த வார்த்தை என்ன பண்ணிட்டோம்? தூக்கி எறியறதுக்காக ஆராய்தல். பகுத்தறிவுன்ற வார்த்தையை எதுக்கு யூஸ் பண்றோம்? எல்லாத்தையுமே தூக்கி எறி, தூக்கி எறியறதுக்காக ஆராய்தலை பகுத்தறிவுன்னு சொல்றோம். கிடையாது, இன்டர்னலைஸ் பண்றதுக்காக அனலைஸ் பண்றதுதான் பகுத்தறிவு. உள்வாங்கிக் கொள்வதற்காக ஆராய்வது பகுத்தறிவு. ஆனா துரதிருஷ்டவசமா நாற்பத்தி ரெண்டாம் நம்பர் ஜாடி வந்தாதான் நம்ம மனம் என்ன பண்ணுது? எதுவா இருந்தாலும் தூக்கி எறியறதுக்கு மட்டும்தான் ஆராயுது. ஆழ்ந்து உள்வாங்குங்க, இன்டர்னலைஸ் பண்றதுக்காக ஆராயறது, இன்டர்னலைஸ் பண்றதுக்காக உள்வாங்கிறதுக்காக ஆராயறது. நான் சின்ன வயசுல இந்த மாதிரி இந்த சித்தா டாக்டருங்களோட கடையை பார்த்துருக்கேன். அதனால தான் அந்த நாற்பத்தி ரெண்டாம் நம்பர் ஜாடின்னு சொன்னோன்னே இந்த முதல் சத்தியம், முதல் வார்த்தையை உள்வாங்குங்க, இன்டெகிரிட்டி. ஆழ்ந்து கேளுங்க, திரும்ப டிஃபைன் பண்றேன். உங்களுக்கு நீங்களே கொடுத்து கொண்ட வார்த்தையையும் மற்றவர்களுக்கு கொடுக்கின்ற வார்த்தையையும் வாழ்க்கையாகவே நினைந்து முழுமையாக்குதல். எத்தனை பேருக்கு புரியுது? முக்கியமா இதுல பார்க்க வேண்டியது என்னன்னா, உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்கிற வார்த்தை எதுவா இருந்தாலும் அதை நிஜமாக்கணும், இல்ல கம்ப்ளீட் பண்ணிடணும். நிஜமாக்க முடியாதுன்ற தெளிவை உங்களுக்கு எடுத்து கம்ப்ளீட் பண்ணிடணும். நாம நினைப்போம், இதுல போய் என்ன இருக்கு, இது ஏன் பெருசா சொல்றீங்க சாமி?
இப்போ நம்ம மனம் எப்படி இருக்குன்னா, நம்மளுக்குள்ளேயே நாம என்ன நினைச்சாலும் பிளான் பண்ணாலும் அதை நாமளே மதிக்கிறது இல்லை. நல்லா கவனிச்சு பாருங்க. காலையில் ஆஃபீஸ் போகும்போது ஆஃபீஸில் போய் உட்காந்து என்னென்னவோ பெரிய பெரிய பிளான் பண்ணி அடுத்த அஞ்சு வருஷத்துக்குள்ள பத்து கோடி சம்பாரிச்சிடுறதுப்பா, விடுறதில்லை அப்படின்னு பிளான் பண்ணுவீங்க. சாயந்தரம் ஆறு மணி ஆச்சுன்னா போதும்பா, இதெல்லாம் எடுத்து தூக்கி போட்டு பேசாம போய் தியானப்படத்தில் செட்டில் ஆமா செட்டில் ஆயிடலாமா? ஏதாவது ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸோ வந்தால் உடனே என்ன பண்றோம், இதெல்லாம் எதுக்குப்பா, எல்லாம் தூக்கி போட்டு ஏதாவது ஒரு ஆசிரமத்துக்கு போயிடலாமா? அதாவது நம்முடைய எண்ண ஓட்டத்தை நாமே மதிப்பதில்லை. மாறி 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 சிந்தனை பண்ணிட்டு இருக்கிறோம். எத்தனை பேர் இந்த ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்குன்றதை உணர முடியுது? அதாவது நம்முடைய எண்ண ஓட்டத்தையே நாமே மதிப்பதில்லை. அப்ப வாழ்க்கையில ஏதாவது சாதிக்க முடியுமா? இல்ல வாழ்க்கையில மூவ் பண்ண கூட முடியுமா? இப்போ இன்டெகிரிட்டி இல்லைன்னா என்ன யோசிக்கிறீங்கன்றதை நீங்க நினைவுல கூட வச்சுக்கிறது இல்லை. வச்சு அவசியம் என்ன இருக்கு, உடப்பா வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்க, என்ன வேணா யோசி, மறந்துரு, திரும்ப என்ன வேணா யோசிக்க ஆரம்பி. நல்லா ஆழ்ந்து புரிஞ்சுக்கோங்க. சில நேரத்துல ஏதோ ஒரு குறிப்பிட்ட குழப்பம் பிரச்சனைக்கு யோசிச்சு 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 ஒரு ரெண்டு நாள் யோசிச்சு தீர்வு கண்டுபிடிச்சிருவீங்க. அந்த தீர்வை கண்டுபிடிச்ச உடனே ஒரு அடுத்து ஒரு ஒரு நாள் அந்த தீர்வை மனசுல நினைச்சுக்கிட்டே ஒரு நிம்மதியா இருப்பீங்க. ஆனா ஒரு ரெண்டு நாள் கழிச்சு திரும்ப அந்த தீர்வு மறந்து போயிட்டு அதே குழப்பத்துல விழுந்துருவீங்க. அதே குழப்பத்துல ஒரு வாரம் குழம்பிட்டே இருப்பீங்க. ஒரு வாரம் கழிச்சு திரும்ப ஒரு நாள் சாயந்தரம் நீங்க தனியா உட்காந்து யோசிச்சுட்டு அதே பழைய தீர்வையே கண்டுபிடிப்பீங்க. அப்புறம் ஒரு ரெண்டு நாள் அந்த குழப்பம் இல்லாம அந்த தீர்வை மனசுல வச்சுட்டே இருப்பீங்க. திரும்ப ஒரு மூணு நாள் கழிச்சு அந்த தீர்வை மறந்துட்டு அதே குழப்பம் வந்துடும். திரும்பவும் அதே தீர்வை கண்டுபிடிப்பீங்க. இது எத்தனை பேர் உங்க வாழ்க்கையில அனுபவிச்சிருக்கீங்க சொல்லுங்க? இது எதனாலன்னு புரியுதா? இன்டெகிரிட்டி இல்லாதனாலதான். நீங்கள் கண்டுபிடித்த தீர்வுகளை நீங்களே மதிக்காததனால்தான் மறந்து விடுகிறீர்கள். நம்முடைய மனசெல்லாம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பார்த்தோம்னா ஒரே தீர்வுக்கு இருநூத்தி ஐம்பது தரம் தீர்வு கண்டுபிடிச்சிருவோம். ஒரே பிரச்சனைக்கு இருநூத்தி ஐம்பது தரம் தீர்வு கண்டுபிடிச்சிருப்போம். அந்த இருநூத்தி ஐம்பது தீர்வும் வேற வேறையா இருக்காது, ஒரே தீர்வா இருக்கும். நாற்பத்தி ரெண்டாம் நம்பர் ஜாடியாவே தான் இருக்கும். எதுவுமே எத்த தின்னாலும் ருசியே தெரிய மாட்டேங்குதுன்னு சொன்னாலும் நாற்பத்தி ரெண்டாம் நம்பர் ஜாடி தான். பழசெல்லாம் மறந்து போச்சு டாக்டர்னு சொன்னாலும் நாற்பத்தி ரெண்டாம் நம்பர் ஜாடி தான்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரே பிரச்சனைக்கு ஒரே தீர்வை கண்டு மறந்துவிட்டு மீண்டும் அதே பிரச்சனைக்கு அதே தீர்வை கண்டு மறந்துவிட்டு மீண்டும் அதே பிரச்சனைக்கு அதே தீர்வை கண்டு மறந்துவிட்டு இந்த சைக்கிள்ல மாட்டிட்டு முழிக்கிறோம் இல்லையா? இதுதான் இன்டெகிரிட்டி இல்லாததுனால நாம விரயமாக்குற மனோசக்தி. எத்தனை பேர் இத இந்த பிரச்சனையை அனுபவிச்சிருக்கேன்னு உங்களுக்கு உங்களால கண்டுபிடிக்க முடியுது? கை தூக்குங்க பார்ப்போம். அப்படியே சுத்தி ஒருத்தனை பார்த்துக்குங்க. எல்லாரும் கை தூக்கி கை தூக்கிட்டே இருங்க. எல்லாரும் ஒருத்தனை அப்படியே சுத்தி பார்த்துருங்க. லிட்ரலா ninety nine percent of the people. அப்போ நம்முடைய மனோசக்தி எவ்வளவு வீணாகுதுன்னு பாருங்க. வாழ்க்கையில என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் ஒரே பிரச்சனைக்கு தான் தீர்வு கண்டுபிடிச்சிட்டு அப்படியே தான் கழிச்சிட்டு இருக்கிறோம். அதை தாண்டி போறதே இல்லை. நீங்க உங்களுடைய எண்ணத்துக்குள்ள அந்த இன்டெகிரிட்டி எடுத்துன்னு வந்தீங்கன்னா, சிந்தனைக்குள்ள இன்டெகிரிட்டி எடுத்துட்டு வந்தீங்கன்னா என்ன நடக்கும்னா, நீங்க தவறுதலா ஐஸ்கிரீம் சாப்பிடலாமே அப்படின்னு நினைச்சிட்டா கூட அதை பூர்த்தி பண்ணிடணும். இல்லைன்னா உங்களுக்குள்ளேயே உட்காந்து இல்லைப்பா ஐஸ்கிரீம் சாப்பிடலாம்னு நினைச்சேன், ஆனால் அந்த எண்ணம் எனக்கு தேவையில்லை, ஏன்னா என்னுடைய உடம்புக்கு அந்த ஐஸ்கிரீமுடைய குளிர்ச்சியும் டேஸ்ட்டோ ஒத்துக்காது, அதனால் நான் கம்ப்ளீட் பண்ணிடுறேன், இதுக்கு மேலே அந்த எண்ணம் வராது. இப்போ இவ்வளோத்த நீங்க சிந்திச்சாகணும். அப்போ ஏதாவது ஒரே ஒரு எண்ணம் உங்க மனசுல அன்கான்சியஸா மறைஞ்சு போகுமா? ஏதாவது நீங்க கண்டுபிடிச்ச ஒரு தீர்வு உங்க மனசுல அன்கான்சியஸா மறந்து போயிடுமா? இன்டெகிரிட்டியை உங்க சிந்தனையில எடுத்துட்டு வர ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுடைய சிந்தனை முழுவதும் அவேர்னஸோட நடக்க ஆரம்பிச்சிரும். எத்தனை பேருக்கு இது புரியுது? புரியாதவங்க எத்தனை பேர் கை தூக்குங்க. திரும்ப ரிப்பீட் பண்றேன் வேணாம். இப்ப நல்லா கேளுங்க. இப்போ உங்க மனசு எப்படி இருக்குன்னா, என்ன வேணா யோசிப்பீங்க, கொஞ்ச நேரத்துல மறந்துட்டு இன்னொன்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதான உண்மையா? இந்த புரியால அப்படின்னு கை தூக்குங்களேன். புரியலன்னு சொன்ன இப்ப நல்லா கேளுங்க, இல்ல கை தூக்கிட்டே கேளுங்க, அப்பதான் கம்ப்ளீட்டா இதை கேட்டு முடிப்பீங்க. இப்ப நம்ம மனசு எப்படி இருக்குன்னா, என்ன வேணா யோசிப்பீங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு அதை மறந்துடுவீங்க, வேற ஏதாவது ஒன்றத்தை யோசிப்பீங்க. அப்படிதான் இருக்கு இல்லையா? உண்மையா? பதில் சொல்லுங்க. இப்ப இன்டெகிரிட்டி எடுத்துட்டு வந்தீங்கன்னா என்ன ஆகும்னா, நீங்க என்ன முடிவெடுத்தீங்கன்னாலும் அதை வந்து நீங்க நிஜமாக்குறதுக்கு ஒர்க் பண்ணி ஆகணும். அதுக்காக ஒரு கார் வாங்கணும்னு முடிவெடுத்தீங்கன்னா உடனே அந்த கார் வாங்குறது நீங்க ஒர்க் பண்ணி ஆகணும். வாங்க முடியாதுன்னு நினைச்சீங்கன்னா அட்லீஸ்ட் அந்த வாங்க கார் வாங்கணும்னு நினைச்ச அந்த எண்ணத்தை டிராப் பண்ணிட்டு உங்களை நீங்களே கம்ப்ளீட் பண்ணிக்கணும். அது நம்மளால இப்போதைக்கு முடியாத வேலைப்பா, கம்ப்ளீட் பண்ணிடலான்னு தெளிவாயிரணும். அதாவது வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு தெளிவாயிரணும்.
இப்போ இந்த தெளிவு தெளிவா இருக்கிறத உங்களுக்குள்ள திரும்ப திரும்ப மனப்பழக்கமா எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்க சிந்தனை என்ன ஆகும்? அவேர்னஸ் இல்லாம சிந்திக்கிற அந்த பழக்கம் போயிடும்.